ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யம். இது என்ன வீடியோனா, எனக்கு எனக்கு மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப வேதனை வேதனையாக இருக்குது. அந்த வேதனையோடு தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் நைட்டு ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பேன், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அப்படி பேசாதீங்க, இப்படி பேசாதீங்கன்னுலாம் சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் எதையுமே நீங்கள் வந்து கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் என்ன பேசியிருக்கீங்கன்னா, நான் கேட்காத ஒன்றை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இவளுக்கு வந்து ஜிபே பண்ணாதீங்க அப்படி இப்படின்னு நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நான் எந்த இடத்துல நான் உங்ககிட்ட உதவி கேட்டேன், எனக்கு காசு போட்டு விடுங்கன்னு நான் எந்த இடத்துல எந்த ஒரு நீங்கள் நம்பர் போட்டு இது பண்ணுவீங்க இல்லை கமெண்டில், அந்த மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவில். அந்த வீடியோவில் நான் எந்த லைனில் நான் உங்ககிட்ட உதவி கேட்டேன், எனக்கு காசு கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டேன் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிவிட்டு தொடர்ந்து திட்டுங்க, சரியா? நான் எந்த இடத்துலையுமே நான் இனிமேலும் சரி கேட்க போகிறது இல்லை. எனக்கு உதவி பண்ணுறதுக்கு என் புருஷன் இருக்கார், எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் உதவி கேட்டிருக்கலாம், இப்போ இப்போ நான் கேட்டிருக்கேனா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் குறிப்பிட்டு அந்த வீடியோவில் நேற்று போட்ட வீடியோவில் உங்ககிட்ட உதவின்னு கேட்டேனா, அது அது இல்லாமல் எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பேசிகிட்ருக்கீங்க? நான் எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, அதை தானே நான் சொன்னேன். வேறு ஏதாச்சும் உங்ககிட்ட நான் சொன்னேன்னா? எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிகிட்ருக்காங்க அப்படின்னு. நம்மளும் முடியாமல் இருக்கோம், நம்ம இதில் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. கூட கொஞ்சம் கஷ்டமாகுது நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா எனக்கு கூட கொஞ்சம் தான் கஷ்டமாயிட்டிருக்கு. இன்றைக்கெலாம் நான் கஞ்சி தான் வச்சு குடித்தேன், ஏன்னா எனக்கு தடுமம் இல்லையா, அதனால் நான் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு அமைதியாக ஒரு ஓரத்தில் இருக்கேன். எதுக்குங்க என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறீங்க? உங்கள் கமெண்ட் ஆறுதலான ஒரு கமெண்ட் வரலன்னா கூட பரவாயில்ல, எதுக்குங்க கேட்காததை கேட்ட மாதிரி பேசிகிட்ருக்கீங்க? ஆ எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. வேதனைப்பட வைக்காதீங்க கஷ்டத்தில் இருக்கிறவங்கள, சரியா? இன்பத்தில் இல்லைனாலும் துன்பத்தில் துயரப்படுத்தாமல் இருங்க, ஓகே? புரிஞ்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி பேசுகிறவங்கள தான் நான் சொல்லியிருக்கேங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.